ஓம் எங்கும் நிறைந்தவள் எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எல்லா மக்களையும் காத்து நிற்கும் காவல் தெய்வம் தாயே, எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. என்றும் உன் திருவருளை வேண்டியே நின்றோம் அம்மா, என்றும் உன் திருவருளை வேண்டியே நின்றோம் அம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. கருணை பொங்கும் திருவுருவம் அதனை காண அருள் பெருகும், கருணை பொங்கும் திருவுருவம் அதனை காண அருள் பெருகும். எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. அழகிய சிரிப்புடன் ஆனந்தமாகவே, அழகிய சிரிப்புடனே ஆனந்தமாகவே உன்னை காண வரம் பெற்றோம், உன்னை காண வந்தோம் அம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. ஆசை வேண்டாம் ஆணவம் வேண்டாம், ஆசை வேண்டாம் ஆணவம் வேண்டாம், தாயே உன் நினைவே போதும் என்றும் எங்களை காத்திடம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. பிள்ளை பாக்கியம் வேண்டி நின்றோம் உன்னருளாலே பேரும் பெற்றோம், பிள்ளை பாக்கியம் வேண்டி நின்றோம் உன்னருளாலே பேரும் பெற்றோம். எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. வேலை வேண்டி நித்தம் வணங்கி, வேலை வேண்டி நித்தம் வணங்கி வேலையும் கிடைத்ததம்மா சத்தியமான உண்மையம்மா. வேலையும் கிடைத்ததம்மா சத்தியமான உண்மையம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. துன்பங்கள் தீர்த்திட வணங்கியே நின்றோம் அம்மா, துன்பங்கள் தீர்த்திடவே வணங்கியே நின்றோம் அம்மா. துன்பங்கள் துயரங்கள் யாவுமே தீர்ந்ததம்மா, துன்பங்கள் துயரங்கள் யாவுமே தீர்ந்ததம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. நோயினையும் போக்கிடவே வேண்டி நின்றோம் என் தாயே, நோயினையும் போக்கிடவே வேண்டி நின்றோம் என் தாயே. நோயும் தீர்ந்ததம்மா நாங்கள் பேறு பெற்றோம் அம்மா. நோயினும் தீர்ந்ததம்மா நாங்கள் பேறு பெற்றோம் அம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. தொல்லைகள் விலகிடவே வேண்டி நின்றோம் அம்மா. தொல்லைகள் விலகிடவே வேண்டியே நின்றோம் அம்மா. தொல்லைகள் தொலைந்தே போனது உண்மையான உண்மையம்மா. தொல்லைகள் தொலைந்தே போனது உண்மையான உண்மையம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. சத்தியத்தின் தெய்வம் நீயம்மா நீயே அம்மா. உணர்ந்தே உடைத்திடுவேன் அடியேனும் தானம்மா. உணர்ந்தே உரைத்திடுவேன் அடியேனும் தானம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. ஒரு முறை வந்து பாருங்கம்மா நல்ல மாற்றம் உணருங்கம்மா. ஒரு முறை வந்தே பாருங்கம்மா நல்ல மாற்றமும் உணருங்கம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. தாயெனவே நினைத்திடவே தாயாக வந்திடுவாள். தாயாக நினைத்திடவே தாயாக வந்திடுவாள். தந்தை என்றிடவே தந்தையாக நின்றிடுவாள். தந்தை என்றிடவே தந்தையாக நின்றிடுவாள். என்றும் எப்பொழுதும் உடனிருந்தே காத்திடுவாள். என்றும் எப்பொழுதும் உடனிருந்தே காத்திடுவாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எலுமிச்சை கனியினிலே இருந்திடுவாள் என் தாயும். எலுமிச்சை கனியிலே இருந்திடுவாள் என் தாயும். வேப்பிலை நீரினிலும் வசித்திடுவாள் என் தாயும். வேப்பிலை நீரினிலும் வசித்திடுவாள் என் தாயும். எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே.
வாழை மரங்கள் வைத்து வாழை மரங்கள் வைத்து மாவிலையும் வேப்பிலை கட்டி, வாழை மரங்கள் வைத்து மாவிலை வேப்பிலை கட்டி, நறுமண மலராலே நாங்கள் நித்தமும் வணங்கிடுவோமே, நறுமண மலரினாலே நித்தமும் வணங்கிடுவோமே. எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எந்த குறையும் தீர்க்கும் தெய்வம், எந்த குறையும் தீர்க்கும் தெய்வம், சத்தியமான நிலை தெய்வம். எந்த குறையும் தீர்க்கும் தெய்வம், சத்தியமான நிலை தெய்வம். எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எத்தனை ஆற்றலோ எத்தனை ஆற்றலோ அம்மா உன் திருவிடத்தில், எத்தனை ஆற்றலோ அம்மா உன் திருவிடத்தில். சிறு குழந்தை தானம்மா எங்களையும் காத்திடமா, சிறு குழந்தை தானம்மா எங்களையும் காத்திடமா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. சொன்னது எல்லாம் சத்தியமம்மா நம்பியே வந்து பாருங்கம்மா, சொன்னதெல்லாம் சத்தியமம்மா நம்பி வந்து பாருங்கம்மா. எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. கோடி மக்கள் குறை தீர்த்த அகிலாண்ட கோடியம்மா, கோடி மக்கள் குறை தீர்த்த அகிலாண்ட கோடியம்மா. எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எந்த குறையும் மனதிலே வைத்து தீரும் என்றால் தீராது, எந்த குறையும் மனதில் வைத்து தீரும் என்றால் தீராது. தீர்க்கும் தெய்வத்தை நாடி வந்தால் தீர்ந்தே போகும் உண்மையம்மா, தீர்க்கும் தெய்வத்தை நாடி வந்தால் தீர்ந்தே போகும் உண்மையம்மா. எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, எல்லாம் வல்ல தாயும் அவளே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. இருக்கும் இடத்தையே விட்டு விட்டு நாளும் அலைந்தோம், உன்னை இருக்கும் இடத்தை விட்டு தேடி தேடி அலைந்திருந்தோம். தேடிய தெய்வம் எல்லாம் நீதானே உண்மையம்மா. நாங்கள் தேடிய தெய்வம் எல்லாம் நீதானே உண்மையம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எத்தனை பொங்கலிட்டோம், எத்தனை வேண்டுதல் வைத்தோம், எத்தனை பொங்கலிட்டோம், எத்தனை வேண்டுதல் வைத்தோம். அத்துணை அடியார்களுக்கும் நலம் செய்த சக்தியம்மா சக்தியம்மா. அத்தனை அடியார்களுக்கும் நலம் செய்த சக்தியம்மா. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. எல்லாம் வல்ல தாயும் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. உலகினில் எங்கும் நான் கண்டதில்லை கேட்டதில்லை, உலகில் எங்கும் நான் கண்டதில்லை கேட்டதில்லை. நித்தியமும் சுமங்கலியான உன்னருளை வேண்டியே, நித்தமும் சுமங்கலியாக உன்னருளை வேண்டியே. காண கிடைக்காத கேட்டாலும் வருந்திடாத, காண்டாலும் கிடைக்காத கேட்டாலும் வந்திடாத நித்திய தெய்வம் நீயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே. சொல்வதெல்லாம் சொல்லிவிட்டேன், நான் சொல்வதெல்லாம் சொல்லிவிட்டேன், எப்படி இனியும் சொல்வேன் எனக்கு தெரிய இல்லை அம்மா. ஒரு முறை நீங்களும் நம்பி வந்து பாருங்கம்மா. சொல்வதெல்லாம் சொல்லிவிட்டேன், எப்படி இனியும் சொல்வதம்மா. ஒரு முறை நீங்களும் நம்பியே வந்து பாருங்கம்மா. எல்லாம் வல்ல தாயை நீங்கள் வணங்கியே பாருங்கம்மா. நலம் பெறவே தானே நடக்கும், நல்லது தேடி வந்திடும், நல்லது தான் நடக்கும், நல்லனை தேடி வந்திடும். எல்லாம் வல்ல தாயும் அவளே நித்திய சுமங்கலி தாயே என்றுணர்ந்து நான் உரைத்தேன் எல்லாம் அவள் அருளாலே. என்றுணர்ந்து நான் உரைத்தேன் எல்லாம் அவள் அருளாலே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் நீயே அருளே. நித்திய சுமங்கலி தாயே நித்தமும் நீயே அருளே.